நம்மள பல பேர் நிறைய பாவத்தை செஞ்சுட்டு அதுக்கு பரிகாரமாக புண்ணியத்தை தேடி கோயில் கோயிலாக அலையிறோம். இனி பாவம் செஞ்சவங்க யாரும் இப்படி புண்ணியத்தை தேடி கோயில் கோயிலாக அலைய வேண்டாம். இதை மட்டும் செஞ்சால் போதும், உங்களோட 7 ஜென்ம பாவங்களும் ஒரே நிமிஷத்தில் காணாமல் போயிடும். அப்படி நம்ம பாவங்களை போக்குற நாள் தான் இந்த masi magam. அப்படி என்ன இந்த நாளில் சிறப்பு? பொதுவாக மாசி மாதம்னாவே சிறப்பான மாதம்தான். அதுவும் மாசி மாதத்தில் வர இந்த masi magam மிகவும் சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் கடல், ஆறு, குளம் போன்ற எல்லாத்துலேயும் மாசி மக நாளப்போ புண்ணிய நதியான கங்கை நதி கலந்துருக்குன்னு சொல்லப்படுது. அதுக்கு காரணம், வருண பகவானுக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடித்த போது அவர் கடலில் மூழ்கி அந்த தோஷம் போக சிவபெருமானை மனமுருகி வேண்டினார். அப்போது சிவபெருமானும் அவர் முன்னாடி வந்து அந்த தோஷத்தை போக்கினார். அந்த நாள் தான் masi magam. யார் ஒருவர் மாசி மக நாளன்று முழு மனதோடும் நம்பிக்கையோடும் கடல், ஆறு, குளம் போன்ற நதிகளில் நீராடுபவர்களுக்கு 7 ஜென்மத்தில் செய்த பாவங்களும் போய் புண்ணியம் அடைவர் என்று சிவபெருமான் அருளினார். அதனால்தான் யார் ஒருத்தர் முழு மனதோடும் நம்பிக்கையோடும் சிவனை வேண்டி புனித நீராடுறாங்களோ அவங்களுக்கு 7 7 ஜென்மம் செய்த பாவங்களும் போய் புண்ணியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். நாமும் வருகிற மாசி மகத்தன்று புண்ணிய நீராடி பலனடையலாம்.